பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி 26 முதல் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான் என்றாலும் ஒரு பகை வீடான சனி பகவானோடு இணைந்து பகை வீட்டில் இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை தேவை. குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டுக்குடைய புதன் 7ல் இருக்கார், நல்லா இருக்கார், ஒன்றும் குறை இல்லை. நல்ல பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்ப மேன்மை இருக்குது. குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்க போது, 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை குரு பார்க்க போது. அப்போது சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள், இந்த மக நட்சத்திரம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? நிச்சயமாக நல்ல பலனை தரும். ஆனாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. இப்போ வெளியூர் போகிறீங்க, பிரயாணம் போகிறீங்க, இல்லைன்னா அறிமுகம் இல்லாத இடம் இருக்குது இல்லைங்களா, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, இப்போ இல்லை வேலை பார்க்குற இடம் கூட இருக்கலாம். அது அறிமுகம் இல்லாத நபர்கள் யாராவது வருவாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு ராசியை குரு பார்ப்பது என்பது அது ஒன்றே போதுங்க. 50% நீங்கள் ஜெயிச்சாச்சின்னு அர்த்தம். நிச்சயமாக தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கௌரவம் மிக்கவர்கள், எந்த நிலையிலும் கௌரவமாக இருக்கக்கூடியவர்கள். அதனால தான் நம்ம வந்து 7ஆம் இடத்துல பகை வீட்டில் போய் சூரிய பகவான் அமர்றது சில சங்கடங்களை இடர்பாடுகளை தரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். மற்றபடி 2ல் கேது இருக்குது, அது இன்னும் ஒரு மைனஸ். இப்போ 2ஆம் இடத்துல கேது, வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்குன்னு சொன்னால் அப்போ என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். என்னதான் ஒரு அந்யோன்யமான ஒரு ஃபேமிலி, ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை தாராளமாக, சண்டை சச்சரவு தாராளமாக வரும். ஆனால் எல்லாருக்கும் சண்டை வரும், ஆனால் பிரிவினை பிரச்சனை வருமானு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரச்சனை வரணும், பிரிவினை வரணும்னா இந்த காலகட்டத்தில் அந்த கேதுவை பிரித்து விட்டுருவார். அதனால் விழிப்புணர்ச்சி தேவை, விட்டு கொடுத்து போகணும். இது வீட்டில் மட்டும், அதாவது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக தேவைப்படுது. அதில் ரெண்டில் கேது இருக்கிறதால வாக்குஸ்தானம் அப்படின்னும் போது கொஞ்சம் நல்லா கண்ணியமாக தான் பேசுவீங்க. இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும். கொடுக்கல் வாங்கல் கூட செய்ய வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி மூணாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கம்யூனிகேஷன் பாவம், இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். எடுக்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நடைபாதை வியாபாரிகள், வண்டிகளில் மொபைல், அதை வண்டியில் வச்சு காய்கறி, பழம், இது மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னும் சில ஐட்டங்கள்லாம் விற்பாங்க இல்லைங்களா? இதுபோல் அவங்க வண்டிகளில் ஏற்றி வந்து வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட நல்ல அற்புதமான ஒரு வியாபாரத்தை எதிர்பார்க்கலாம். நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குருவின் அருளால் தலைக்கு வர்றது எல்லாமே தலைப்பாயோட போகும். கவலைப்பட வேண்டாம். சீட்டாட்டம், ரேஸு, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, இதுபோல் வேலை இன்வால்மெண்ட் உடையவங்க, அதில் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எது எப்படி இருந்த போதிலும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதால சந்தோஷமாக இருப்பீங்க, வெளியே காட்டிக்க மாட்டீங்க.
சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏழாம் இடத்தில் சனி சூரியன் இணைவு என்பது தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு எதுக்காக போகாதீங்க, உங்களுக்கு பிரச்சனை தேடி வரும். மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். நீங்கள் வந்து ஒரு யாத்திரையாக கூட வெளிநாடு போயிட்டு வரலாம். யாத்திரிகர் மாதிரி, அதாவது நல்ல ஆத்ம திருப்தியும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 2க்கும் 11க்கும் உடையவர் 7 இருக்கிறதால குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். ஓரளவுக்கு பிரச்சனைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும்.